Namakkal மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாயில ஒரு அழகான வீடு இமீடியட்டாக குடியேற மாதிரி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேங்க. இந்த வீடு நம்ம நாமக்கல் டு சேலம் பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம பொம்மைக்குட்டு மேட்டுக்கு பக்கத்துலேயே இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. சவுத் ஃபேசிங் பிளாட்ல ஈஸ்ட் பார்த்து வந்து இந்த வீடு வந்து வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்கு. பிளாட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பது ஆயிரத்தி இரநூறு சதுரடி அடிநிலம் வருதுங்க. வீட்டோட ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. வீட்டோட ஃப்ரண்ட்ல நல்ல ஒரு கிராண்டான எலிவேஷன் கொடுத்துருக்கு. சன்செட் ப்ரொஜெக்ட் பண்ணி மழை வெயிலெல்லாம் உள்ள போகாத மாதிரி நீட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. பெரிய கேட்டு இருபது அடிக்கு எம்எஸ் கேட் வந்து கொடுத்துருக்கு. கேட் ஓப்பன் பண்ணி வந்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுல கார் பார்க்கிங் வந்துருது. கார் பார்க்கிங் ஏரியா எல்லாமே கம்ப்ளீட் வந்து வால் எல்லாமே டைல்ஸ் ஒட்டி நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. வீட்டோட ஈஸ்ட் சைடில் காம்பவுண்ட் வாலுக்கும் வீட்டோட மெயின் வாலுக்கும் இடையில ஒரு பாத்வே மாதிரி உள்ள கொடுத்துருக்காங்க. அந்த பாத்வே வழியே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாத்ரூம் டாய்லெட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கு. நேராக உள்ள போய் அஞ்சு அடி மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. அஞ்சு மூன்றரை அடி ஓப்பன், ஒன்றரை அடி ஃப்ரெஞ்ச் விண்டோ வந்துருது. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள போனீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுல நல்ல பெரிய லிவிங் ரூம் வந்துருது. லிவிங் ரூம்ல ரெண்டு விண்டோஸ் வந்து யூபிவிசி எம்எஸ் கிரில்லோட வந்துருது. Spot light, fan point, T V unit point எல்லாமே வந்து லிவிங் ரூம்ல தெளிவாக கொடுத்துருக்கு. ஃபோர் பை டூ டைல்ஸ் வந்து உங்களுக்கு லிவிங் ரூம்ல லே பண்ணிருக்கு. ரெண்டு கோட்டு பட்டி, ரெண்டு கோட்டு எமல்சன் கொடுத்து நீட்டா வந்து பெயிண்டிங் வந்து ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா பத்து கேட்டு சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கு. கிச்சன் டேபிள் டாப்ல இருந்து சீலிங் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. டேபிள் டாப் எல்லாமே வந்து கிரானைட் போட்டு நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க, லாஃப்ட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க, விண்டோஸ் கொடுத்துருக்கு. Mixie point, grinder point, Aquaguard point எல்லாமே வந்து கிச்சனில் கொடுத்துருக்கு. கிச்சன் ரொம்ப தெளிவாக இருக்கு. அதுக்கடுத்து கிச்சன்ல இருந்து வெளியே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பூஜா ரூம் ப்ரொவிஷன் கொடுத்துட்றாங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள போனீங்கன்னா பதினாறுக்கு பத்து master bedroom with attach bathroom toilet எல்லாமே லாஃப்ட், செல்ஃப், விண்டோஸ் எல்லாமே ப்ராப்பராக வந்துடுது. பெயிண்டிங்கு, டைல்ஸ் எல்லாமே வந்து லிவிங் ரூம்ல பார்த்த மாதிரியே கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் வந்து பத்துக்கு எட்டு சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட், செல்ஃப் ப்ரொவிஷன், விண்டோஸ் எல்லாமே ப்ராப்பராக பொசிஷன் பண்ணி ரொம்ப அழகா வாஸ்து பிரகாரம் இந்த வீடு வந்து கட்டியிருக்கு. டைல்ஸ் எல்லாம் இந்த வீட்டில் யூனிக்காக வந்து போட்டிருக்குங்க. இந்த வீடு பார்க்கறக்கே ரொம்ப அழகா இருக்கு. பட்ஜெட் நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாயில் இருக்கு. ஸோ போர்வெல், தண்ணி தொட்டி, செப்டிக் டேங்க் எல்லாமே இந்த வீட்டுக்கு வந்துருது. டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்கு. இந்த வீட்டுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் எடுத்துக்கலாம். ஸோ நாமக்கல்ல நிறைய பேர் வந்து உடனடியாக குடியேற மாதிரி ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கம்மியாக வீடு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாய்க்கு இந்த வீடு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா இந்த வீட்டை எங்கள் டீம் கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா டாக்குமெண்ட் எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் சொந்தம் பண்ணிக்கலாம். ஸோ நன்றி.